அவுதுல்லாஹி மினஷ் ஷைத்தானிர் ரஜீம். பிஸ்மில்லாஹிர் ரஹ்மானிர் ரஹீம். அன்பார்ந்த நேயர்களே, பலஸ்தீன் மீட்பு போர், தனி பாலஸ்தீனை நோக்கிய பெரும் பயணம் 535வது நாளை எட்டியிருக்கிறது. இந்த நாளில் நேற்று ஹூத்திஸ் பற்றிய தகவல்கள் நிரம்பவே வந்து ஒழிகின்றன. தகவல் மட்டுமல்ல, ஹூத்திஸோடைய தாக்குதலும் கூட. 75% அமெரிக்காவினுடைய கப்பல்கள் இப்பொழுது ரெட்சி வழியாக வர முடிவதில்லை, சுயஸ் கனாலை பயன்படுத்த முடிவதில்லை. அவைகளெல்லாம் சதர்ன் கோஸ்ட் ஆஃப் ஆப்பிரிக்கா, ஆப்பிரிக்காவினுடைய தெற்கு கடலோரம் வழியாக பயணத்தை, நீண்ட பயணத்தை மேற்கொள்ள வேண்டியதாகிவிட்டது. இதனை யார் சொல்லியிருக்கிறார்கள் என்று சொன்னால், அமெரிக்காவினுடைய செக்யூரிட்டி அட்வைசர் மைக் ஆக்சன் என்பவர் சிபிஎஸ்க்கு கொடுத்த ஒரு பேட்டியில் சொல்லியிருக்கிறார். இந்த தாக்குதலை தொடங்குவதற்கு முன் இஸ்ரேலிய கப்பல்களுக்கு மட்டும்தான் தடை இருந்தது. அமெரிக்கா இந்த தாக்குதலை தொடங்கிய பின் அமெரிக்க கப்பல்களுக்கும் சேர்த்து தடை போட்டு விட்டார்கள். அது Red Sea, Gulf of Aden and Arabian Sea, இந்த மூன்று செங்கடல், ஆடன் வளைகுடா, அரேபியன் கடல், இந்த மூன்றிலும் அவை போக முடியாது என்பதை உறுதி செய்து விட்டார்கள். ஆக நாம் மிகப்பெரியதொரு விலையை கொடுக்க வேண்டியதாயிற்று. ஏன் உங்கள் அமெரிக்க கப்பல் போகலை, அமெரிக்க கொடியை கட்டின கப்பல் போகலைன்னு கேட்டால், ஒரு 2 நாளைக்கு முன்னாடி ஒரு சின்ன வெள்ளோட்டம் விட்டு பார்த்தோங்க. ஆனால் எங்களுடைய கப்பல் 23 தடவை, 23 டைம்ஸ் தாக்கப்பட்டது. ஒரு டஸ்ட்ராயர் எஸ்காட்டுக்கு அனுப்பினோம், அதுவும் 23 தடவை தாக்கப்பட்டது. துண்டக்கான துணியை காலன்னு ஓடி வந்துட்டா டஸ்ட்ராயரோட போச்சு. அங்கேயும் பாருங்க, கப்பலை, அதாவது போர்க்கப்பலை தாக்கி இருக்கிறார்கள். மற்றது ஓடி போனதை விட்டாங்க, இல்லைன்னா அதையும் தாக்கி இருக்கலாம். திரும்ப அவை ஓடி போய்விட்டன. அப்போ ட்ரம்ப்போடைய பெரிய சாமர்த்தியம் எதை சாதிச்சு, ஒன்றும் சாதிக்கலைங்கிறது தான் இதில் இருந்து தெரியுது. அடுத்தால நேற்று அமெரிக்கா வந்து 9 முறை யமனை தாக்கியிருக்கு. அதில் எதெல்லாம் பாதிக்கப்பட்டிருக்குன்னா, அங்கே இருந்த மிகப்பெரிய கேன்சர் சென்டர், கேன்சர் பேஷண்ட்ஸ் எல்லாம் கொலை செய்திருக்கு. பீடியாட்ரிக் சென்டர், குழந்தைகள் நல மருத்துவமனையை கொலை செய்தது. இது போர்க்குற்றம். இனிமேல் ட்ரம்ப்பும் ஒரு கிரிமினல், ஏற்கனவே ப்ரூவ்டு கிரிமினல் தான், இன்டர்நேஷ்னல் கிரிமினல் என்று அடையாளப்படுத்தக்கூடிய அளவுக்கு போய்கொண்டு இருக்கிறது. சவுத் ஆப்பிரிக்கா அது சம்பந்தமான நடவடிக்கைகளை எடுத்துக்கொண்டு இருக்கிறது. அடுத்தால அங்கே நிற்காம ஹூத்திஸ் வந்து டெல் அவிவ், ஜெருசலம், பென்கொரியன் ஏர்போர்ட்டு, ஹெய்ஃபா, ஆகிய இடங்களை தாக்கியிருக்க, சென்ட்ரல் காசா ஆகிய இடங்களை தாக்கியிருக்கிறார்கள், சென்ட்ரல் இஸ்ரேல் ஆகிய இடங்களை தாக்கியிருக்கிறார்கள். அங்கெல்லாம் ஒரே சைரன் சத்தம். மக்களை குறி வச்சிருந்தா இவங்க கொலை செய்திருக்கிற 50,000க்கு மேலே ஈஸியாக கொலை செய்திருக்கலாம். ஆனால் அவர்கள் இராணுவ தளங்களை மட்டுமே தாக்குகிறார்கள். பென் கொரியன் ஏர்போர்ட்டு இந்த தாக்குதல் தொடங்கினா இன்னைக்கு வரைக்கும் டேக் ஆஃபும் இல்லை, லேண்டிங்கும் இல்லை. வரக்கூடிய ஃப்ளைட்டெல்லாம் அங்கே கடலில் போய் பறங்க, இல்லை வேற எங்கேயா போய் இறங்குங்கன்னு அனுப்புகிறாங்க. இப்போ எந்த ஃப்ளைட்டும் வர்றதும் இல்லை. இப்படி செங்கடலில் தன்னுடைய ஆதிக்கத்தை முழுமையாக நிலைநாட்டி இருக்கிறார்கள். நேற்று 3 டஸ்ட்ராயர், அதாவது போர்க்கப்பலை அழித்திருக்கிறார்கள். 9 தடவை ட்ரூமேன் அந்த பெரிய தளம் ஹாரி ட்ரூமனை வந்து தாக்கி இருக்கிறார்கள். ஆக ஹூத்திஸோடைய தாக்குதல் அமெரிக்காவை உண்மையிலேயே பாதிப்புக்கு உள்ளாகி இருக்கிறது. ட்ரம்ப் என்னுடைய நேற்று நான் சொன்ன மாதிரி ட்ரம்ப் தான் மாறி இருக்காரு, பைடன் மாதிரி ட்ரம்ப் வந்திருக்காரே தவிர அங்கே இருக்கக்கூடிய செக்யூரிட்டி அட்வைசர், கப்பல் படை இயக்கிறவங்க எல்லாம் ஏற்கனவே அடி வாங்கினவங்க. அவங்க தொடர்ந்து இந்த பேட்டியை சிபிஎஸ்க்கு கொடுத்ததுக்கு காரணம், ஒன்றும் நடக்கலடா, பெரிய நஷ்டத்துக்கு உள்ளாகிறோம், இங்கே பொருளாதாரத்தில் எஜுகேஷன் டிபார்ட்மெண்ட்டே க்ளோஸ் பண்ணுற, அங்கே வியாபாரமே நடக்க மாட்டேங்கு, எல்லாமே சதர்ன் கோஸ்ட் ஆஃப் ஆப்பிரிக்காவை சுற்றி போகிறதுக்கு சொல்லிட்டோம், நிறைய கப்பல்கள் தாங்களாகவே அந்த பக்கத்தோட போக மாட்டேன்னு சொல்கிறாங்க கப்பல் கம்பெனிகள் என்று சொல்லி இருக்கிறார்கள். அடுத்து நம்ம வந்து காசா பகுதிக்கு வந்தால் நேற்று அல்குஸ் பிரிகேட்ஸ் வந்து செர்தாய், நவாட்டிம் காசர், சிக்கிம் ஆகிய இடங்களை ராக்கெட்டுகளால் தாக்கி இருக்கிறார்கள். அடுத்தது இஸ்ரேலுனுடைய இப்போ இருக்க இஸ்ரேல் ஓமர் வந்து ஒரு பெரிய தந்திரவாதி. அவர் நிறைய படைகளை கொண்டு வந்து சேர்த்துருவாராம் ஒரே இடத்துல. அதனால எதிரி இப்போ மறந்துருவானா. இப்போ என்னாச்சுன்னா, நான் சிப்பாய் கழகம் ஆரம்பிக்கும்னு நேற்று சொன்னேன். அது நேற்று சிப்பாய் கழகமாக இல்லை, சிப்பாய்களெல்லாம் சேர்ந்து போராட்டம். இளைஞர்கள் நாங்கள் போர்க்களத்துக்கு போக மாட்டோம் என்று சொல்லுகிறார்கள். அதில் அவங்க சொல்லக்கூடியது ரொம்ப முக்கியமான காரணங்கள். நம்ம வேற பயந்துக்கிட்டு அப்படி இப்படின்னு சொல்லுவது அச்சமே இருக்கு. எங்களுடைய சகோதரர்கள் அங்கள் அனாவசியமாக கொலை செய்யப்படுகிறார்கள் ஒரு நத்தானுகாக்க என்று சொல்லியிருக்கிறார்கள். அடுத்தால அவங்க சொன்ன வேற காரணங்கள் என்னன்னா, we are not fighting in Gaza, we are killing children, நாங்கள் போக மாட்டோம், it is genocide. யார் சொல்கிறா? இஸ்ரேலுடைய இராணுவத்தினர் போராட்டத்தின் போது சொல்லுகிறார்கள், இது வந்து ஒரு ஜெனோசைடு, நாங்கள் அதை செய்ய மாட்டோம் என்று சொல்லியிருக்கிறார்கள். ஆக நேற்று ஓப்பனாக அவங்க லாரிக்கு மேலே இருந்து பேசுகிறத எல்லா ஊடகங்களும் வெளியிட்டது பார்த்திருப்பீர்கள். அடுத்தால அங்கே போய் குழந்தைகளை கொலை செய்வதை நாங்கள் செய்ய மாட்டோம் என்று சொல்வதை விட குழந்தைகளையும் பெண்களையும் கொலை செய்வதை என்று சொல்லியிருக்கிறார்கள். You will not go to Gaza to kill Gazans. காசாவில் உள்ள மக்களை கொலை செய்வதற்கு நாங்கள் நிச்சயமாக போக மாட்டோம். ஏன்னா எதிரியை கண்டுபிடிக்க முடியாது, கண்டுபிடிக்க முன்னாடி அவன் அடிச்சு அழிச்சிருவான். அது நடந்துக்கிட்டு இருக்கு. இப்போ எஹுத் ஓல்மார்ட் சொல்லியிருக்கிறாரு, நம்ம கொதிச்சிட்டு இருக்கேங்கிறது நத்தியானுக்கு, அதாவது இஸ்ரேலுக்குள்ளால மக்களும் படை இஸ்ரேல் இராணுவத்தை சேர்ந்தவர்களும் கொதித்து கொண்டு இருக்கிறார்கள் என்பது அவருக்கு புரியலை, நத்தியானுக்கு புரியலை. நம்ம ஒரு முழு புரட்சியை செய்தால்தான் நத்தியானுக்கு புரியும் என்று சொல்லியிருக்கிறார். இதற்கிடையே பென்கர் வந்து அந்த பென்கருக்கு மேலே ரோனன் பேர் ஒரு விசாரணை ஆரம்பிச்சிடலாம். அவன் பயங்கரமாக ஊழலில் சிக்கியிருக்கான். இப்போ நத்தியானு அவனை காப்பாற்றுறதுக்கு என்ன செய்வான்னா, பென்கர் இவனை ரோனன் பர்கர், அதாவது சின்பத்தோட சீஃபை நான் கொலை செய்வோம்னு சொல்லியிருக்கான். அவன் சொன்னானோ இல்லையோ, சின்பத்தோட சீஃப் மத்தியானுக்கு நேருக்கு நேரம் சொல்லியிருக்கான், நீ அப்போ என்ன கொலை செய்வியா, நீ அவனை காப்பாற்றுறதுக்காக அப்படின்னு சண்டை. அப்போ எந்த அளவுக்கு மோசமாக அங்கே போயிருங்கன்னு பார்த்துக்கிடுங்க. பென்கர் கையை நீட்டியிருக்கான். யாருக்கு நேர? சின்பத்துக்கு தலைவருக்கு நேர. மொசாது தலைவர்கள் அந்த கூட்டத்தில் இருந்தவங்க பென்கரை தூக்கி வெளியே வீசி இருக்கிறார்கள். இப்படி அடியும் தடாலுமாக எங்கேயுமே நடக்காத ஒரு நாடாளுமன்ற ஒரு கூட்டமும் ஆலோசனையும் நேற்று அங்கே நடந்திருக்கிறது. அடுத்தால ஹைஃபா வந்து பெரிய தாக்குதலுக்கு உள்ளாயிருக்கு. இப்போ ஹைஃபால இருந்து எல்லா மக்களும் பதுங்கு குழியில் இருக்கிறார்கள். இதை விட மோசமான ஒரு நிலை என்னவென்று சொன்னால், நார்தன் இஸ்ரேல், இஸ்ரேலுடைய வடக்கு பகுதியில் ஹூத்திஸோடைய ஒரு மிரட்டல் வந்து பாருங்க, நாங்கள் சும்மா இருக்க மாட்டோம், நாங்கள் லெபனானுக்காக போராடுவோம், எங்கள் ஆட்களையே அனுப்புவோங்கிறான். அது எப்படி செய்வாங்கன்னு தெரியல, ஆனால் ஆளை அனுப்புவோம், தாக்குவோம். இதனால தான் இஸ்ரேலிய இராணுவம் காசாக்குள்ளால வர தயங்குது. ஏன்னா இங்கே அடிச்சு நிமித்திடுவான். இப்போவே மீதி இருக்கிற மக்களும் நார்தன் இஸ்ரேலில் இருந்து வெளியில் வந்து விட்டார்கள். அப்போ மத்தியானுக்கு ஒரு பெரிய தோல்வியை ஒத்துக்கொள்ளணும். ஏதோ நான் சிரியாவில் போய் உட்காந்துட்டு இருக்கேன், அங்கே போய் உட்காந்துட்டு இருக்கேங்கல்ல, உன் நாட்டில் ஒரு பகுதியில் உன் மக்கள் இப்பொழுது வர என்னெல்லாமா பணமெல்லாம் கொடுத்து பார்த்தா வானத்தையும் பூமியும் அழித்தாரன்னு சொல்லி பார்த்தா அவங்க வரலை. இப்போ வந்தவனும் ஒரு 20% வந்தாங்க. அவங்களும் நீயே மியூட்டிலாவிலிருந்து வெக்கேட் பண்ண, மீதி உள்ளவங்களும் கிளம்பிட்டாங்க. ஒரு எச்சரிக்கையை தான் விட்டது நமது போராளிகளான ஹூத்திஸ். வெஸ்ட் பேங்க், அடுத்த வெஸ்ட் பேங்க் வந்தால் நேற்று இதோட ஹைஃபால ஒரு சிவிலியன் பையன் என்ன செய்திருக்கான், நடக்கூடிய அட்டூழியம் தாங்க முடியாமல் காரை கொண்டு போய் ஒரு பஸ் ஸ்டாண்டில் நின்ன இஸ்ரேலிய இராணுவத்தினருடன் மோதியிருக்கான். இஸ்ரேலிய இராணுவத்தோடு சண்டை போட்டு ஒருத்தனுடைய துப்பாக்கியை எடுத்திருக்கான், ஒருத்தனை சுட்டு கொண்டு இருக்கான். இதுக்கடையில் இராணுவம் அவனை சுட்டு அவனை சகிதாக்கி விட்டது. இப்படி நேற்று அப்படி ஒரு பெரிய சம்பவம் நடந்திருக்கிறது. வெஸ்ட் பேங்கில் துக்காரம்ல நிறைய ராக்கெட்டுகள் வந்து இஸ்ரேலை தாக்க தயாராக இருந்திருக்கிறது. ஆனால் பாலஸ்தீன அதாரிட்டி என்ற முனாஃபிக் அதை காட்டி கொடுத்திருக்கிறான். அடுத்தது ஜெனின்ல நிறைய கட்டடங்களை, வார் ஹவுஸ்களை, அதாவது பொருட்களை சேர்த்து வைக்கிற இடங்களை இஸ்ரேல் அழித்திருக்கிறது. அல் குத்ஸ் அடித்து விரட்டி இருக்கிறார்கள் இஸ்ரேலிய இராணுவத்தினரை. அடுத்தது நம்ம ஆஸ்கார் வின்னர், அதாவது நோ அதர் லேண்டுன்னு படம் எடுத்து ஆஸ்காரில் இது வாங்கினார்ல ஒரு குழந்தையினுடைய கதையை வச்சு, அந்த ஆளை, அந்த கோ டைரக்டரை நேற்று சில செட்டிலர்ஸ் தாக்கி இருக்கிறாங்க. அதுக்கு பிறகு அல் குத்ஸ் வந்து அந்த செட்டிலர்ஸை அடித்து விரட்டி இருக்கிறார்கள். யாரையும் கொலை செய்ததாக தெரியலை. அடுத்தது அமெரிக்காவில் Palestine advocates meets under அட்டாக்னு சொல்லி ஒரு பெரிய செய்தி வந்துகிட்டு இருக்கு. அதாவது பாலஸ்தீன மக்கள் உரிமைகளை கோருகின்ற போரங்கள் இருக்கு. அதே போல அமெரிக்காவில் பேச்சு சுதந்திரம் என்றொன்று இருக்கிறதா, குறிப்பாக அது அங்கு பாதிக்கப்பட்ட மக்களுக்கு மாணவர்களுக்கு இருக்கிறதா என்றொரு கோஷம் எழுந்திருக்கிறது. இன்னும் ஹூத்திஸ் வந்து இங்கே தாக்க தொடங்கலை, எங்க லெபனானில் சைடில் தாக்க தொடங்கலை. அது பெரும்பாலும் இந்த இராணுவம் அங்கே வருமானால் அதை அந்த தாக்குதலை நடத்துவார்கள் என எதிர்பார்க்கிறோம். சீஸ்ஃபயரில் இப்போ எகிப்து சில இதுகளை எடுத்திருக்கு. 5 பிணை கைதிகளை விடுங்க, 100 பேரை 1000 பேரை இஸ்ரேல், 100 பேரை இஸ்ரேல் தன்னுடைய சிறையில் இருந்து வெளியிடும். அதன் பிறகு செகண்ட் பார்ட் இஸ்ரேல் அதை காசாவிலிருந்து முழுமையாக இஸ்ரேலை வெளியிலே போவதற்கு நாங்கள் சொல்லிக் கொண்டு இருக்கிறோம். இது ஒரு வேளை கைகூடும் என அறிவித்திருக்கிறது. ஆனால் நிச்சயமாக அது நடக்காது என்பதுதான் நமக்கு தெரிந்தது. நேற்று நான் சவுத் ஆப்பிரிக்காவினுடைய ஒரு இவரை வெளியில் அனுப்புனதா சொன்னேன். அந்த அமெரிக்காவினுடைய தூதரை வெளியில் அனுப்புனாங்க. அவர் பேர் இப்ராஹிம் ரசூல். அவர் நேராக இங்கே வந்து என்ன செய்தார்னா, சவுத் ஆப்பிரிக்காவில் எல்லா தூதரகங்களும் இருக்கக்கூடிய தெருவை வந்து லைலா ஹலீல் என்ற பெண்ணின் பெயரால் அந்த தெருவை மாற்றுறதுக்கு ஏற்பாடு பண்ணிக்கிட்டு இருக்காரு. இனிமே இந்த லைலா ஹலீல் யாருன்னு சொன்னால் பாலஸ்தீன போராளிகளில் ஒருத்தி. அவளுடைய பெயரால் நான் இந்த தெருவில் வருவேன். நீங்கள் இனிமேல் எம்பசிக்குள்ளால வரணும்னா லைலா ஹலீலோடைய தெருவை தெரிஞ்சு தான் வர வேண்டியது இருக்கும். இப்படி ஒரு நிலையை ஏற்படுத்தி இருக்கிறார்கள். இணைந்திருங்கள், எல்லா தகவலையும் தருகிறோம். வாஹிர் தவானா அல்ஹம்துலில்லாஹி ரபில் ஆலமீன்.